ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குழா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டு விதமான புட்டு செய்ய போகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி சிகப்பு அரிசியில் தான் புட்டு செஞ்சு காட்ட போகிறேன். புட்டு மாவு எப்படி அரைக்கணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காய வச்சு அரைச்சிட்டு வந்த மாவு தான் இது. இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிகப்பரிசியை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், வறுக்கும் போதே அந்த ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். உங்களுக்கு பிடிக்கும் போதே தெரியும். இப்போது ஒரு பவுல் ஆட் பண்ணிடலாம். இப்போ வறுத்ததை அப்படியே ஒரு பெரிய பிளேட்டில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி தாம்பால் தட்டில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சுட தண்ணியை நல்லா தெளித்து தெளித்து நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெசரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, அதனால தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்க போகிறோம். லைட்டாக தெளித்து தெளித்து பிசையும் போது உங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா, மாவு வந்து கையில் பிடிக்கும் போது நல்லா பிடிக்க வரணும், அந்த மாதிரி வரணும். அதனால் லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஈரப்பதமாக இருக்கணும். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், உடச்சா அழகாக உடையணும், அந்த மாதிரி மாவு. இப்போது குழா புட்டு போட்டுடலாம். இதை அப்படியே வந்து வேக வச்சுட்டு இட்லி குண்டானில் ஒரு கிளாத்தில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தாலும் புட்டு தான். நான் இன்றைக்கி மீஷோவில் தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன் குழா புட்டுக்கு. இப்போது இதில் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கீழே ஒரு சின்னதாக பிளேட் கொடுத்துருக்காங்க, அதை ஆட் பண்ணிவிட்டு கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த புட்டு மாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. எல்லாமே கீழே இறையுது, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடலாம்.
இப்போ இந்த புட்டு மாவை ஆட் பண்ணிட்டேன். லேயராக வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். லேயராக வேணும் அப்படின்னா, இல்லை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லேயர் இல்லாமல் வேணும் அப்படின்னா கீழே வந்து கோகோனட் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாவு ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இதுக்கு மேலே கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மீஷோவில் இது வாங்கியிருந்தால் இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஆல்ரெடி நான் இதோட ப்ரைஸோடு நான் வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். இதுலேயே வந்து தண்ணி ஆட் பண்ணி அதுக்கு மேலே வைக்கணும். ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கொழா புட்டுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுதான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மேலேயும் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காய் துருவலை போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ வேணுமோ மாவை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி வச்சுட்டு அதே மாதிரி வச்சிடலாம். இப்போது குழா புட்டு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு ஒரு கம்பி கூட கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த குழா புட்டோட ப்ரைஸ் வேணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து சேனலுக்கு கீழே வந்து கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். சூப்பராக வருது பாருங்கள். ரெண்டு லேயராக எடுத்திருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த புட்டோட சன்னா மசாலா இல்லைன்னா சன்னா கிரேவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை சுகர் ஆட் பண்ணி ஸ்வீட்டாகவும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷை வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.